Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். இன்றைக்கி நம்மளோட சேனல் பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் குடும்பங்களை தாண்டி இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் நீங்கள் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. அந்த அங்கீகாரத்துக்கு நம்மளுடைய சொந்தங்கள் எல்லாருக்குமே நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ இருக்கிற உறவுகள் எல்லாருமே இதே மாதிரி ஒரு குடும்பமாக இணைஞ்சு எப்பவும் எங்களோட இருப்பீங்க அப்படின்னு நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். அதற்காக மீண்டும் ஒரு தடவை நன்றிகளை சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம Tea Kadai Kitchen என்ன பார்க்க போகிறோம்னா, ரவையை வச்சு ஒரு டேஸ்ட்டான ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். இப்போ அந்த ஸ்நாக்ஸுக்கு நம்ம எடுத்துக்கக்கூடிய ரவையோட அளவு பார்த்திங்கன்னா ரெண்டு கப்பு மெஷர்மெண்ட்டில் ரெண்டு கப் எடுத்திருக்கோம். நம்ம வெயிட்டில் வந்து நானூறு கிராம் இருக்கும். இந்த நானூறு கிராம் ரவையை கொஞ்சம் பெரிய மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த ரவையை வந்து ஃபுல்லாக இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். அதாவது எவ்வளோ அரைக்குமோ அவ்வளோ மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்துக்கூடிய ரவைக்கு இது சரியாக இருக்குது. அதனால் இந்த மீடியமான மிக்சி ஜார் எடுத்து இப்போ இதை நல்லா ஃபைன் பவுடராக எந்த அளவுக்கு நம்ம ஃபைன் பவுடராக அடிக்கணுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம ரவையை வந்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடிய ரவை வந்து சும்மா சாதாரண ரவை தான், வறுக்காத ரவை, பாக்கெட்டில் வாங்குகிற எப்பயும் போல் வாங்குகிற ரவை தான் எடுத்திருக்கோம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம பவுடர் ஆக்கி வச்சுருக்கக்கூடிய இந்த ரவையை அப்படியே நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். இப்போ கால் டீஸ்பூனு ஓமம், அதை எடுத்து கைட்டை நல்லா பெருவல்கிட்ட லேசாக அப்படியே நசுக்கி கொடுத்துட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. ஓமம் கால் டீஸ்பூன், ஒரு கால் டீஸ்பூனு தூள் உப்பு, பெருங்காயத்தூள் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள். இப்போ நம்ம சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்தாச்சு. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கக்கூடிய அந்த ரவை மாவில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு சூடான எண்ணெய், நம்ம பொரிக்கிறதுக்கு வச்சுருப்போம்ல அந்த அந்த எண்ணெய், ஒரு சூடான எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு அதை நல்லா கலந்து கொடுங்க. அங்கிட்டு நல்லா பிரட்டி கொடுத்துருங்க. அப்புறம் தான் நம்ம கை போட்டு பிணைய முடியும். சூடான எண்ணெய் கொஞ்சம் பார்த்து இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ நமக்கு அந்த சூடு கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். குறைஞ்ச பிறகு இப்போ நம்ம கை கொண்டு எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கிடலாம். அந்த ரவையில் வந்து எண்ணெய் வந்து நல்லா எல்லாத்துலேயும் படுற மாதிரி இந்த மாதிரி கலந்து விட்டுறணும். லேசாக வெது வெதுப்பான சூடு இருக்க தான் செய்யுது. நீங்கள் கொஞ்சம் நேரம் கழித்து கூட அந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். சூடான எண்ணெய் ஊற்றும் போது தான் நமக்கு இந்த ஸ்நாக்ஸ் வந்து நல்லா கொஞ்சம் பொறு பொறுன்னு நல்லா கிடைக்கும். அதுக்காக இந்த இடத்துல நீங்கள் கண்டிப்பாக அந்த எண்ணெயை கொஞ்சம் சூடு பண்ணியே ஊற்றிடுங்க. இப்போ நமக்கு இந்த அளவுக்கு இருக்கணும். பிடிச்சா பிடிச்சபடி உதிரும்போது நல்லா அந்த மாதிரி உதிர்ந்துடணும். இப்போ அடுத்து வந்து சூடான தண்ணி, நல்லா சூடான தண்ணியை கொஞ்சம் அரை லிட்டரு கூட கொதிக்க வச்சுக்கோங்க. ஆனால் நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் நம்ம ஊற்றி பிசைய போகிறோம். இப்போ நம்ம தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஐம்பது எம்எல் வந்து சூடான தண்ணி ஊற்றிருக்கோம். ஊற்றிட்டு நல்லா அந்த ஸ்பூன் வச்சு கலந்து கொடுங்க. நம்ம எண்ணெய் சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் தண்ணியை பார்த்து நம்ம உள்ளே ஊற்றி இந்த மாதிரி கிண்டி கொடுத்துட்டு அப்புறம் லேசாக சூடு குறைஞ்ச உடனே நம்ம கையை வச்சு பிசைஞ்சிட்டு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிறணும். மாவோட பக்குவம் எப்படி இருக்குன்ட்டு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம கை வச்சு பிசைஞ்சிக்கலாம்.
இப்போ நம்ம அந்த ரவை மாவை நம்ம தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கணும். இப்போ நமக்கு தண்ணி வந்து அளவு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதுலேருந்து எழுபது எம்எல்குள்ளே தான் தேவைப்பட்டிருக்கு. நூறு மில்லி கூட ஆகலை. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் கொஞ்சமாக கூட சேர்த்துட்டு பிசைஞ்சிட்டு இந்த மாவு இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி திக்காக இருக்கணும். ரொம்ப நைஸாக இருந்துடக்கூடாது, கொஞ்சம் நல்லா கெட்டியாகவே இருக்கணும். நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க. இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சாச்சு. ஏன்னா ரவைங்கும்போது நமக்கு அந்த மாவை நல்லா பிசைஞ்சு கொடுக்கணும். நல்லா பிசைஞ்சு கொடுத்து உருட்டிடுங்க. நல்லா உருட்டியாச்சு. மாவோட பக்குவம் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கணும். ரொம்பவும் இலக்கமாக இல்லாமல் ரொம்ப ஓவர் டைட்டாக இல்லாமல் நம்ம ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்கணும். இப்போ நம்ம இது ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஊற வச்சிடலாம். ஊறட்டும், ஊறி வரட்டும். ஒரு மூடி போட்டு ஊறட்டும். இப்போ நமக்கு இருபது நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு, ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம நல்லா ஊறின மாவை இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா பிசைஞ்சுக்கிறணும். நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு இப்போ நம்ம டேபிளில் பிசைஞ்ச மாவை டேபிளில் போட்டு இது ரெண்டாக பிரிச்சுக்குவோம். நம்ம ரெண்டு பகுதியாக பிரிச்சுருவோம். பிரிச்சுட்டு நல்லா உருட்டிக்கோங்க. நல்லா உருட்டிட்டு இது ஒரு பகுதி அப்படி இங்கே வச்சுருங்க. அந்த இன்னொரு பகுதியை நல்லா உருட்டிட்டு தனியாக காயாமல் தனியாக அந்த பவுலில் வச்சுட்டு மூடிடலாம். இப்போ நம்ம டேபிளில் போட்டு இந்த உருண்டையை அப்படியே நல்லா பரப்பி விடுங்க. பரப்பி விட்டுட்டு நம்ம சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா தேய்க்கிறோம். நல்லா தேய்ச்சி கொடுங்க. இது நமக்கு வந்து ஒட்டாது. ஏற்கனவே நம்ம எண்ணெய் சேர்த்துட்டோம், சூடான எண்ணெய் சேர்த்துட்டோம். அதனால் நமக்கு ஒட்டாது. நமக்கு நல்லா தேய்க்கிறதுக்கு நல்லா வரும். நல்லா இழுத்து தேய்ச்சி விடுங்க. அதோட திக்னஸ் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு நான் தேய்ச்சிட்டு சொல்கிறேன். இப்போ நம்ம தேய்ச்ச அந்த கணம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும். இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப கனமாக இருக்க வேண்டாம், ரொம்பையும் இலசாக இருக்க வேண்டாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். இப்போ நம்ம ரவையை வந்து தேய்ச்சி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே நம்ம ரோல் கட்டரை வச்சு கட் பண்ண போகிறோம். அந்த சைடை மட்டும் லேசாக கட் பண்ணி விட்ருங்க. அடுத்து அரை இன்ச்சு அளவுக்கு கரெக்டாக ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு மட்டும் அப்படியே ரோல் கட்டரை வச்சு நேராக ஒரு கோடை போட்டு விட்ருங்க. அதே போல் எல்லாத்துலேயும் போட்டு விட்ருங்க. ரோல் கட்ரு கத்தி எதனா வச்சு இந்த மாதிரி நல்லா ஒரு கோடை போட்டு விட்ருங்க. நம்ம நேராக ஒரு கோடு கோடாக போட்டு விட்டாச்சு. அடுத்து நம்ம சைடாக கட் பண்ண போகிறோம். மறுபடியும் இந்த ஓரத்துக்கெல்லாம் லேசாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அந்த ஓரத்தை கட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு செவக சைஸில் வரும் நமக்கு. ரெண்டு இன்ச்சு அளவுக்கு நம்ம அப்படியே கட் பண்ணி நம்ம கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த சைடில் இருக்க சின்ன சின்ன பிசரெல்லாம் தனியாக எடுத்துருங்க. இப்போ நம்ம செவக சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கதை ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். கட் பண்ண இந்த திக்னஸ் பார்த்தீங்கன்னா இந்த அளவு தான் இருக்கணும். லேசான அந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப நைஸாக இருந்துடக்கூடாது, ரொம்ப கனமாக இருந்துடக்கூடாது. நமக்கு பொரிஞ்சு வரணும் அதுக்காக. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே வந்து தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம்.
இது நமக்கு நல்லா ஒட்டாமல் அருமையாக வரும். இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் நல்லா நீட்டாக கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ அதை வந்து நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் நல்லா இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் ஊற்றிக்கிட்டு இதோட எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா நல்லா சூடாயிரணும். நல்லா சூடாயிட்டு ரொம்ப ஆவி பறக்கலாம் சூடு இருக்கக்கூடாது. நல்லா மீடியமான ஹீட்டில் இருக்கணும். அடுப்பு மீடியத்திலே இருக்கட்டும், ரொம்ப ஹெவியாக இருக்க வேண்டாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த ரவை துண்டுகள் எல்லாத்தையுமே நம்ம உள்ளே சேர்த்துடலாம். எடுத்துகிட்டு அப்படி அப்படி ஒன்று ஒன்றா சேர்த்துருங்க. நல்லா அப்படி தனித்தனியாக அலக்கலக்காக போட்டு விட்ருங்க. எல்லாம் சேர்த்த சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் கழித்து லேசாக அப்படி ஒரு குச்சி வச்சு கம்பி வச்சு லேசாக மட்டும் கழிச்சு விடுங்க. இப்போ நம்ம அந்த மீடியமான ஹீட்டில் நல்லா வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. அந்த சலசலப்பெல்லாம் நல்லா குறைஞ்சிருச்சு, குறைஞ்சி வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஜல்லிக்கரண்டி போட்டு அப்படி கலந்து விட்டுக்கிட்டே இருக்காங்க. எண்ணெயில் நல்லா சுற்றி விட்டுக்கிட்டே இருங்க. எல்லாம் ஒன்று போல் புரண்டு வெந்து வரட்டும். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா சலசலப்பு குறைஞ்சி வந்தோடனே நல்லா அப்படியே லைட்டாக அந்த ப்ரௌன் வந்துடும். நல்லா அந்த மாதிரி லைட்டாக ப்ரௌனாக வந்து சலசலப்பு குறைஞ்ச உடனே நம்ம எடுத்துடலாம். இது நமக்கு ரெடி ஆகிறதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷத்துக்குள்ளே ஆகும் மீடியமான ஹீட்டில். இப்போ நம்ம எல்லாத்தையுமே அரிச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே பொரிச்சாச்சு. ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் தூளுப்பு, ஒரு கால் டீஸ்பூனு தனி மிளகாத்தூள், மிளகுத்தூள் ஒரு கால் டீஸ்பூனு, சீரகத்தூள் ஒரு கால் டீஸ்பூனு. இவ்வளோதான். நம்ம தேவையான மசாலா எடுத்துகிட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. அளவு கலந்து வச்சுட்டு
இப்போ நம்ம பொரிச்சு வச்ச ஸ்நாக்ஸ் எல்லாத்தையுமே இந்த பவுலில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த மசாலா பொடியை கையில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தூவி விட்டுடலாம். ஸ்பூனில் எடுத்து போட்டோம் அப்படின்னா அங்கங்கே திட்டு திட்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கையில் போட்டுட்டு மொத்தமாக ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். அவ்வளோதாங்க. ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு நமக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் தயாராகிருச்சு. இதே மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்டுட்டு உங்களுக்கு டேஸ்ட் எந்த மாதிரி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.